மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இனி அடிக்கடி தமிழ்நாடு வருவார் என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். முருகன் மாநாட்டில் பக்தர்களிடம் அரசியல் பேசக்கூடாது என்று முடிவு செய்துள்ளதாக கூறிய நயினார் நாகேந்திரன் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பக்தி இல்லை என்று விமர்சித்துள்ளார். மதுரை பாண்டி கோயில் அருகே உள்ள திடலில் இந்து முன்னணி சார்பாக முருகன் மாநாடு நடத்தப்பட உள்ளது. இன்னும் 2 நாட்களில் மாநாடு நடக்க உள்ள நிலையில் அனைத்து பணிகளையும் முடித்து பக்தர்களின் வருகைக்காக திடல் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டு திடலில் அறுபடை முருகன் கோயில்களின் மாதிரி அமைக்கப்பட்டு அந்தந்த கோயில்களில் பூஜை செய்யப்பட்ட வேல் வழிபாட்டிற்கு வைக்கப்பட்டுள்ளது. பாஜக மற்றும் இந்து முன்னணியை சேர்ந்த பலரும் இந்த முருகன் மாதிரி கோயில்களை பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாநாட்டு திடலுக்கு வந்தார். இதன் பின் அங்குள்ள கோயில்களில் வழிபட்ட அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நயினார் நாகேந்திரன் பழனியில் தமிழக அரசு சார்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. அரசியல்வாதிகளுக்கு பக்தி இருக்கும், நான் சாமி கும்பிடக் கூடாது என்று யாராவது சொல்ல முடியுமா? மாநாட்டு திடலில் அரசியல் அதிகம் பேசக்கூடாது என்று நினைக்கிறோம். அதனால் பக்தி மற்றும் ஆன்மீகம் மட்டுமே பேசுவோம். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறார்கள். அவர்களும் இந்தியாவில் உள்ளவர்கள்தான். ஆந்திராவில் இருப்பவர் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்யக்கூடாதா? அதே போல் இப்போது ஒன்றும் தேர்தல் நடக்கவில்லை. நாங்கள் யாரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் வாக்குகள் கேட்கவில்லை. திமுக ஆட்சியில் ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை உள்ளது. முதல்வர் ஸ்டாலினுக்கு பக்தி இல்லை, அதனால் முருகன் மாநாடு நடக்கிறது. தமிழக அரசு சார்பாக நடத்தப்பட்ட மாநாடு அரசியலுக்காக நடந்த மாநாடு. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் குடமுழுக்கு நடத்துவது அரசின் கடமையாகும். அதற்காக தான் அறநிலைத்துறை தொடங்கப்பட்டது. அனைத்து கோயில்களிலும் தமிழில் அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி கோரிக்கை வைப்போம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து அமித்ஷா தொடர்பான கேள்விக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இனி அடிக்கடி தமிழ்நாடு வருவார் என்று பதிலளித்தார். ஏப்ரல் மாதம் முதல் அமித்ஷா 2 முறை தமிழ்நாடு வந்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்தடுத்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அதனை இறுதி செய்ய அமித்ஷா தமிழ்நாடு வருவார் என்று பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.